நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோஸ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்போகத்தூர்ல ரிட்டர்ன் வரும்போது நம்ம நிரவிக்கு இல்லை விழுதூருக்கோ, விழுதூர் கண்டிப்பாக போனால் திருநள்ளாறு போயும் போகலாம், திருநள்ளாறு போயும் நிரவி போகலாம். ஆனால் சேத்தூருக்கு முன்னாடியே கொஞ்சம் ரைட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டோல்கேட் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் ரைட்டை கட் பண்ணீங்கன்னா இந்த ஏரியா வரும். இதுல நீங்க வந்துக்கிட்டே இந்த ரோட பாப்பீங்களா, இதுல வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இதுல வந்து மேக்சிமம் ஒரு காரு வந்து ரொம்ப அகலமா இருந்தா போறது கஷ்டம். ஒரு குட்டியான டாடா ஏசிலாம் கண்டிப்பா போகலாம். நம்ம காரும் போவோம், நம்ம காரும் போவோம். இந்த கார் எப்படி அதுல போக போகுது அப்படின்னு பார்க்க போறீங்க. அந்த இடத்துல இருந்து டிராவல் பண்ணிட்டு டிராவல் போகும்போது சரி, ஒரு ஊட்டி கொடைக்கானல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். அந்த தண்ணி வர சவுண்டு, தண்ணி பாயிறதுலாம் சூப்பரா இருக்கும். நீங்க அதை பார்க்க போறீங்க. இப்போ நம்ம அதை நெருங்கிட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலா காமிச்சிட்டு சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம வந்து சஃபின் தான் இப்போ கேமரா எடுத்துட்டு இருக்காப்ல. உங்களுக்கு அதை காமிப்பாங்க. நீங்க இந்த ரூட்ல வந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஆனா ஷுவரா போவோம் காரு. கொஞ்சம் கூட கொஞ்சம் இது பண்ணீங்க ரைட் லெஃப்ட்னா கொஞ்சம் உரசிடும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம அதில் தான் போக போறோம். நீங்க பார்க்க போறீங்க. செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கும் அந்த வீடியோ. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்க அந்த ரூட்ல ஸ்ட்ரைட்டா ரைட்டை கட் பண்ணி சேத்தூர் தாண்டி ரொம்ப தூரம் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ரைட்டு வரும், டோல்கேட் மாதிரி வரும். அது ரைட்டு வந்தீங்கன்னா இந்த ரூட்டு தான் வரும். இந்த ரூட்ல வந்துகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே வாங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க. தாத்தா சைக்கிள்ல போயிட்டு இருக்காரு. விவசாயி விவசாயி. இன்னும் கொஞ்சம் தூரத்துல நம்ம ஸ்ட்ரைட்டாவே வந்துட்டு இருக்கோம். அப்புறம் இங்க ஒரு ரைட்டு ஒன்று கட்டம் பார்க்க போறோம். இங்க ஒரு கோயில் ஒன்று, பிரம்மாண்டமான ஒரு கோயில் இதுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் ஒரு நாள் நம்ம வந்து அதை ஷூட் பண்ணுவோம் பர்மிஷன் வாங்கி. இப்போ நீங்க அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகக்கூடாது, ரைட் எடுத்துங்க. ரைட் எடுத்த உடனே இன்னும் கொஞ்சம் தூரத்துல உங்களுக்கு வந்துடும். வீடியோ பார்த்துட்டே இருங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இது வந்து ஒரு கிராமத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கும். இங்கே ரைட் சைடு லெஃப்ட் சைடு வீடுலாம் நிறைய இருக்கும். அப்படியே பார்த்துட்டே வாங்க, வீடு இருக்குது. அப்படியே போயிட்டே இருக்கிறோம். நெருங்கிட்டோம், நெருங்கி கொண்டிருக்கிறோம். அப்புறம் நம்ம வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் இங்கே தான் ஃபர்ஸ்ட்ல ஒன்று வருது. வந்த உடனே ரைட்டு ஸ்ட்ரைட்டு வரும், போகக்கூடாது. இது லெஃப்ட் எடுத்துருங்க, ஓகேவா? லெஃப்ட் எடுத்துருங்க. லெஃப்ட் எடுத்துட்டீங்கன்னா சூப்பர். நம்ம நான் சொன்ன ஏரியா வரப்போகுது. அதுக்கப்புறம் ரைட்டு ஒன்று வருது பார்த்தீங்களா? அப்படியே ரைட்டை கட் பண்ணிப்போம். இப்போ
விழுதூர் தான் போக போகிறோம். ஆக்சுவலாக
ஊர்ல வந்து
என்ஆர் காங்கிரஸ்ல உள்ள ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு, பேட்டி
நான்
அது வீடியோ
வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்க.
பாண்டிச்சேரி சிஎம் அவர்கள் நூறாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துறேன். ஓகேவா? வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வந்துருச்சு. இது கிடையாது, சின்ன பாலம். இதுக்கு அப்புறம் மேலே தான் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ என்ன நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. லெஃப்ட் சைடில் நான் கண்ணாடி இறக்கி நான் காமிக்கிறேன். அழகாக இருக்கும் அந்த வாட்டர் டேங்க் ஸ்டைலு, ஒரு ஊட்டி கொடைக்கானல் ஸ்பீடு. இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஷூட் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த ஏரியா இருக்கு, அங்கே பார்த்து.
தெரியும். மரம்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் இந்த லொக்கேஷனில் வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஆக்சுவலாக ஷூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பண்ணினாவே நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானலில் ஒரு போய் ஒரு ஃபாரஸ்ட்டில் எடுத்த மாதிரி ஒரு ஃபீல். இங்கே வந்து காமிச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட்டில் பாருங்களேன், ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரம் அவ்வளோ பெரிய மரம். ஆக்சுவலாக இதெல்லாம்
வந்து ஊட்டி கொடைக்கானல்லாம் போனீங்கன்னா தான் இருக்கும். நம்ம இங்கே வந்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா
நம்ம ஒரு ஆற்றை தான் நம்ம கடந்து போக போகிறோம். இந்த ஆற்றுல நேம் எனக்கு என்னன்னு தெரியல. பட் ஆனால் சரி ஓகே, அது அப்புறமேல எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் அப்புறமேல கேட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த வீடியோஸ் சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்கோராக அதில் தான் போயிட்டு இருக்கோம். அது கீழே காமிங்க, எந்திரிச்சு நின்றுக்கும். சுதந்திரமா அப்பெல்லாம் பிடிக்கக்கூடாது
கொடுத்தாங்க கவர்மெண்ட். வேற லெவலுங்க. நம்ம இதை இங்கேயும் கம்மி
ஸ்லோவாக அந்த இடத்துல போயிட்டு இருக்கு. ஒரு பொறுமையாக தான் நீங்கள்
போகணும். புதுசாக டிரைவ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் டிரைவராக இருந்தீங்கன்னா என்னையும் காமிப்பா,
ஆளே காமிக்காதப்பா அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
இங்கே பாருங்க, இங்கே ஷோராக இருக்கு, நான் போயிட்டு இருக்கேன். சரி, அதையும் காமி, அதுக்கப்புறம் நம்ம எப்போ பேசிக்கலாம். இது பார்க்கறது சூப்பர்
வேற லெவலில் இருக்கு. பின்னாடியும் பைக் வந்துட்டு இருக்காங்க. அப்படியே பொறுமையாக தான் வந்து அவங்கள ஓவர்டேக் பண்ணி போக முடியாது. ஆறு
ஆற பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த
கீழே வந்து சிவகார்த்தியும்
உட்காந்துருப்பாங்க. நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இங்கே தான் இருந்தேன். அந்த படத்துல நான் வந்து டங் டங்
டிக டிக டங் டங் அந்த படத்துல
ஒரு டான்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டான்ஸ் சீன்ஸ் தான் பண்ணேன். வேற இது கம்மிய அந்த இடத்துல தான் நம்ம வந்து ரொம்ப ஷுவரா போகணுங்க. அப்படி கீழே கீழே இப்படி கம்மி கொஞ்சம் இடிச்சாதான் இருக்கும். கண்ணாடி மடக்கி விடு, கண்ணாடி மடக்கி விடு, கண்ணாடி மடக்கி விடு, கண்ணாடி மடக்கி விடு. அமுக்கு, இங்கே அமுக்கு, இப்படி உள்ள அமுக்கு. இப்படி காமி என்ன. வாங்க வாங்கங்கிறாங்க. அது கரெக்டாக வந்து ஷுவராக போனேன். கரெக்டாக நம்ம போயிட்டோம், எந்த இதுவும் இல்லை, பர்ஃபெக்ட். நீங்களும் வந்தீங்கன்னா சைடு மிரரில் மடக்கி இந்த பாருங்க. அப்பா கம்மி, அப்பா வந்து ரொம்ப நன்றி, thank you so much, thank you சொல்கிறாங்க, நன்றி. ஓகே,
அவங்க தான் நமக்கு வந்து சொன்னாங்கன்னு சொன்னாங்க.
வந்தாச்சு. அது மாதிரி ஹெல்ப்
வாங்க, கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா தெரியும். பார்த்துட்டீங்க அந்த ஏரியாவை நீங்க லொக்கேஷனுக்கு நான் ஷூட்டிங் இருக்கு, ஷார்ட் ஃபிலிம் இருக்குன்னா கண்டிப்பா நான் கான்டாக்ட் பண்ணுங்க.
சூப்பராக இருக்கு கண்டிப்பா. அதே மாதிரி கேமரா 3100 நம்மகிட்ட இருக்கு. சம்
ஒரு லென்ஸ் தான் இருக்கு. நீங்க அடுத்த லென்ஸ் வேணா நம்ம நீங்க
சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது உங்க விருப்பம். ரெண்டுக்கு நான் தரேன் கேமரா. வேணும்னா கண்டிப்பா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. என் நம்பர் வந்து 9488549867. ட்ரைபோர்டு நம்மகிட்ட இருக்கு வாடகைக்கு. லைட்டு தேவைப்படுச்சுன்னா white light, yellow light, light ஸ்டாண்டோட இருக்கு, நான் வாடகைக்கு தரேன். இன்னும் ஒரு 2-3 நாள் சென்று உங்களுக்கு கிம்பிளும் நான் வாடகைக்கு தரேன். ஆக்சுவலாக கிம்பிள் வேணா சொல்லுங்க. டிஜே கிம்பிள் நம்ம வாங்க போறோம். ஒரு நண்பர் எனக்கு வாங்கி கொடுக்குறாரு. அது நான் கொடுக்கும்போது, அதை வாங்கும் போது நான் அந்த ஒரு யாரு என்னங்கிறது நான் சொல்றேன்.
கண்டிப்பா நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல வந்து சூப்பர் தேங்க்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்க நினைச்சீங்கன்னா 45,000ல இருந்து 3000, 4000, 10,000 வரைக்கும் ஒரு யூடியூபருக்கு வந்து என்கரேஜ் பண்றதுக்கு அவங்க
நீங்க நிறைய உதவிகள் செய்யலாம். அதே
சூப்பர் தேங்க்ஸ்ல ஏதாச்சும் உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா யார் செஞ்சாங்க சொல்றேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பா சொல்றேன். உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. எங்களுக்கு ஒரு கேமரா எக்ஸ்ட்ரா கேமரா வாங்குறதுக்கு,
ஏதாச்சும் ஒரு எங்களுக்கு பயன்படும். இல்லைன்னா
அவுட்டோர் ஷூட் பண்றதுக்கும் எங்களுக்கு பயன்படும். மெயினாக இந்த வீடியோ பாலம் வீடியோ தான், அப்படியே வளர்ந்து போயிட்டு குவாலிட்டி போயிட்டே இருக்குது. ஓகே, கண்டிப்பா பாருங்க. அடுத்த நான் கூலி படம் வந்து படத்துல ஆடியோ லான்ச் வந்து சன் டிவியில காமிக்கிறாங்க,
ஒரு 6 மணிக்கு போடுறாங்க,
சம்திங் தெரியல போடுறாங்க. கண்டிப்பா தொடர்ந்து
பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க.
ஹாய் ஊ ஹா ஊ ரஜினி சார் பேசும்போதெல்லாம் நானும் வந்து நல்லா ஒரு ஆவேசமா சூப்பர் ரஜினிகாந்த் ரசிகர் தானே, அதனால வந்து அவர் பேசும்போதெல்லாம் சார் சூப்பர் சார் அப்படி இப்படிலாம் நிறைய பேசுறீங்க. அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுச்சா, நான் ஷார்ட்ல வரேனா அப்படிலாம் தெரியாது. நாங்களாம் வந்து 8000 பேர் ரசிகர்ல நானும் ஒருத்தவனா தான் இருந்தேன். ஓகேவா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து செமையா அந்த ஆடியோ லான்ச்ல பண்ணியிருந்தாரு. எல்லாருமே ஸ்ட்ரீட்ல சாஞ்சி பார்த்தாங்க.
ரசிகர்லாம் வந்து சில
டான்ஸ் ஆடும் போது சூப்பர் ஸ்டார் ஆடும்போது சில விஷயங்கள்லாம் எல்லாம் எந்திரிச்சு பண்ணாங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இப்போ நான் சாஞ்சிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இப்படியே பார்த்தாருங்க சாயாம. எவ்வளவு பெரிய விஐபி சூப்பர், அதாங்க சூப்பர் ஸ்டாருங்கிறது. அந்த சூப்பர் ஸ்டார் இடத்துக்கு வந்து
யாராலையும் நிரப்ப முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு ஸ்டைல வந்து
எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு இருக்கு ஆக்சுவலா. நான் எது பண்ணாலும் சார் சொல்லுவாங்க, என்னப்பா சூப்பர் ஸ்டார் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. அது எனக்கு வந்து சூப்பர் ஸ்டாரா அவர் ஒரு ஆள் தான் இருக்க முடியும். ஆனா சூப்பர் ஸ்டார் மாதிரி நீ பண்றேங்கும் போது அது ஒரு ஹாப்பினஸ் தான். அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அண்ணனும் பண்ணுவாரு. சிவகார்த்திகேயன் கூட நான் வந்து மனங்குத்தி பறவை நடிச்சிருக்கிறேன். அந்த ஒரு படம் தான் நினைக்கிறேன் ஆக்சுவலா. ஆமா, ஒரு படம் நடிச்சிருக்கேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன் தரங்கம்பாடியில. சரி, நிறைய சினிமா பத்தி பேசிட்டே இருப்போம். இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நிறைய நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்குது. சில விஷயங்கள் இருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்கும் கூலி சம்பந்தமா, நீங்க பாருங்க. அப்புறம் என்ன சொல்லணும், என்ன நிறைய பேசிட்டே போகலாம். சரி, ஓகே, நம்ம வந்து எங்க படம் பார்க்க போறோம், எங்க ரிவ்யூ எடுக்க போறோம், நீங்களாம் எங்க வந்து பார்க்கணும், அங்க என்ன சஸ்பென்ஸான ஒரு பரிசு நான் கொடுக்கலான்னு இருக்கிறேன், ஒரு விஐபியை நான் வந்து மீட் பண்ணலான்னு இருக்கிறேன். இது எல்லாமே வந்து ஒரு ஊர் நடக்க போகுது. அது எந்த ஊரு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். திருச்சி. எந்த இடம், என்ன தேட்டர், எப்போ வரேன், டைமிங்லாம் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க அதான் முக்கியம். அதுவும் இல்லாம உங்க இது மெயினா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பில் ஐக்கானை வந்து நீங்க வந்து கிளிக் பண்ணிடுங்க. பில் ஐக்கானை கிளிக் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே ஓகே, கண்டிப்பா இந்த கிராஸ் வந்துடுச்சு. இப்போ நம்ம நேராக வந்து இப்போ போனோம்னா
விழுதூர் வந்துடும். விழுதூர் தாண்டி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக விழுதூர் தாண்டி ஆயிடுச்சு.
ஓகே, கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக்.
இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். முடிச்சிடலாமா?